ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கோம். ஃபேமிலியாக சேர்த்தி போன ஃபஸ்ட்டு ட்ரிப்பு இது. ஏன்னா எப்பவுமே காலையில் போனோம்னா நைட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். நைட்டு வந்து வெளியே எங்கேயுமே ஸ்டே பண்ணது கிடையாது. அன்னமார் கோயிலுக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து போன ஃபஸ்ட்டு ட்ரிப்பு இது. மதியத்துலேருந்தே வேலை போய்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா அடுத்த நாள் காலையில் டிஃபன் வந்து நம்மளேவே செஞ்சு கொண்டு வர சொல்லிட்டாங்க. அம்மா ஊர்லேருந்து நாலு பஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பதினொன்றரை வாக்கில் வந்து பஸ் வந்துச்சு. நைட்டு டின்னர் வீட்லேயே முடிச்சுட்டு எல்லாருமே கிளம்பியாச்சு. காலையில் ஒரு நாலே முக்கால் அப்படிங்கில வந்து மாயனூர் செல்லாண்டியம்மன் கோயிலை வந்து ரீச் பண்ணிட்டோம். போயிட்டு அங்கேயே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியே வரும்போது நேர்த்திக்கடன் வச்சுருந்தவங்க கெடா வெட்டுறது அது எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நேராக வந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு கூட்டிகிட்டு போனவங்க வந்து சும்மா கூட்டிகிட்டு போகாமல் அந்த கோயிலை பற்றி அங்கே என்ன சிறப்புங்கிறத சொல்லி அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட வச்சது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பொன்னர் சங்கர் வந்து பிறந்து அஞ்சு வயசு வரைக்குமே இப்போ செல்லாண்டியம்மன் கிட்ட தான் வளர்ந்துருப்பாங்க. பொன்னர் சங்கருடைய அப்பா குன்னுடையான் வந்து அவரோட எதிரிகளால் சூழ்ச்சி செய்யப்பட்டு நாட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறமா எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இங்கே தான் வந்திருப்பார். அந்த சமயத்தில் சேர சோழ பாண்டியர்களுக்கு நடுவில் எல்லை பிரிக்கிற பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கும். இவர் வந்து அதை இவ சரி பண்ணி வச்சதுனால அவங்க இவருக்கு கொஞ்சம் நிலம் கொடுத்து கொடுப்பாங்க. அந்த நாடு தான் வந்து பொன்னிவள நாடுன்னு சொல்கிறது. இவர் அதை தான் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருப்பார். காலையில் வந்து லஞ்சு காலையில் டிஃபன் வந்து அங்கேயே சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்தது நாங்கள் போன கோயில் வந்து காளி கோயில். அதாவது பொன்னர் சங்கருடைய நாட்டை அழிக்கிறதுக்காக எதிரிகள் வந்து பண்ணி பண்ணியை அனுப்பிவிட்டுருந்துருப்பாங்க. அதைய வந்து கொன்று அதோட தலை இங்கேயும் அதோட உடம்பு வந்து வேற இடத்துலையும் கிடக்கும். அந்த இடம்தான் இது. இங்கே வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்தது போனது தான் வந்து வெங்கல குமுளி வெள்ளாங்குளத்து ஏரி. அதாவது வந்து பொன்னர் சங் பொன்னரை வந்து சூழ்ச்சி பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்தையும் தனித்தனியாக பிரித்து கொல்றதுக்காக சாதாரண கத்தியை தங்க கத்தின்னு சொல்லி கொடுத்து அவரை வந்து ஏமாற்றி இந்த இடத்துல கூட்டிகிட்டு வந்து சத்தியம் பண்ணி அந்த ஒரு மாதிரி குளத்துல நீந்தி வர சொல்லுவாங்க. முதலை பாம்பெல்லாம் இருக்கிற இடத்துல சங்கருக்கு தெரியாமல் வந்து அவர் பண்ணுவார் இதைவ. இது ரொம்ப பெரிய ஸ்டோரி, அவ்வளோ சீக்கிரம்லாம் சொல்ல முடியாது. அங்கேயும் வந்து எல்லாம் சா பார்த்து முடிச்சுட்டு லஞ்ச் அங்கே இருக்கிற மண்டபத்தில் அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்தது போன கோயில் வந்து இங்கே பொன்னர் சங்கர் கோயில். இப்போதைக்கு அங்கே வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால சும்மா சாமியை வெளியே எடுத்து வச்சு அதை மட்டும் அப்படியே கும்பிட்டு வந்துட்டோம். இங்கே பக்கத்தில் அதுக்கு பக்கத்துலேயே வந்து பொன்னர் சங்கர் இருந்த அரண்மனையெல்லாம் இருக்குது. அது நல்லா பராமரிக்காமல் விட்டதுனால இப்போ எதுவுமே அங்கே இல்லை. அடுத்தது வந்து போனது துண்டி கருப்பண்ணசாமி கோயில். இங்கே வந்து ரெண்டே ரெண்டு தான் நேர்த்திக்கடன் வச்சு அதை நிறைவேறிடுச்சுன்னா ஒன்று வேலு, ரெண்டாவது வந்து கிடாய் வெட்டுறாங்க. அதை முடிச்சுட்டு அப்புறம் நம்ம போனது வந்து நல்லதங்காள். அவங்க சின்ன பொண்ணாக இருக்கும்போது சுற்றிலும் இந்த பச்சை பசேல்னு இருக்கிற இடத்துல தான் வந்து ஃப்ரெண்டுங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க.
அங்கே இருக்கிற கிணத்துல தான் வந்து பொன்னர் சங்கர் இறந்த செய்தி கேட்டு அவங்களோட நகையெல்லாம் கழட்டி போட்டு இந்த முனியப்ப சாமியை காவலுக்கு வச்சுட்டு இங்கே இருந்து தான் அவங்க அழுதுட்டு விராலிமலையை நோக்கி வந்ததா சொல்லுவாங்க. அடுத்தது வந்து படுகளத்தில் இருந்து உள்ள இந்த ஊத்துலேருந்து பொன்னர் சங்கர் இறந்ததுக்கு அப்புறமா அருக்காணி தங்கம் இங்கே இருந்து தான் தண்ணி எடுத்துட்டு வந்து பொன்னர் சங்கர் மேலே தெளித்து உயிர் வந்து எழுப்பிச்சதா சொல்லுவாங்க. அங்கே தான் போயிருந்தோம். இங்கே வந்து நடந்தெல்லாம் போக முடியாது, கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் அவர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு சைடுமே வந்து முப்பது ரூபா சார்ஜ் பண்ணி அவங்களே டெம்போவில் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்ம சாமி கும்பிட்டு ரிட்டன் வர வரைக்குமே வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துக்கிறாங்க. வந்ததுக்கப்புறமா படுகளத்தில் பொன்னர் சங்கர் போர் புரிஞ்ச இடம் இருக்குது. அது அங்கே முனியப்ப சாமி, பொன்னர் சங்கர் கோ சாமி எல்லாமே வச்சுருக்காங்க. அது எல்லாமே பார்த்துட்டு கடைசியாக நாங்கள் போன கோயில் வந்து பெரிய காண்டியம்மன். பொன்னர் சங்கர் இறந்த செய்தி கேட்டு அவங்களோட தங்கச்சி அருக்காணி தங்கம் விராலி மலையில் தனியாக அழுதுட்டு வரும்போது அங்கே தான் பெரிய காண்டியம்மன் வந்து தவம் இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் கூட வந்து தீர்த்தம் எடுத்துட்டு வந்து பொன்னர் சங்கர் மேலே தெளித்து அவங்கள உயிர் தெழுப்புவாங்க. பொன்னர் சங்கர் இறந்த இந்த உடல் மறுபடியும் எங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்து மேலே உலகமே போயிடுவாங்க. நல்ல தங்கால் அதுக்கப்புறம் பெரிய காண்டியம்மன் கூட சேர்ந்து பொன்னர் சங்கருக்கு மற்ற கோயில் எல்லாம் வந்து எழுப்புனதா சொல்கிறாங்க. ஏ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கிற தப்பு ஏதாவது இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நைட் டின்னர் அங்கேயே முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் நாலு மணிங்கில எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இது வந்து கதையெல்லாம் கிடையாது, உண்மை சம்பவம்.